ஹலோ நண்பா, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து sscgd physical selection நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நேற்று வந்து நம்ம டே ஒன்று வந்து ரன்னிங் வந்து எப்படி நடக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம், சரிங்களா? அதுக்கடுத்து டே டூவில் வந்து certificateverification, அதுவும் மெடிக்கல் செக்கப்பும் நடந்திருக்கு, சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம certificateverification வந்து எப்படி நடந்தது அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம், சரிங்களா? அதாவது நம்ம ரன்னிங்கில் வந்து எப்படி ஒவ்வொரு செகண்டும் ரொம்ப முக்கியமோ, எப்படி இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு செகண்டுக்கு வந்தாலும் உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்களோ, அதேமாதிரி தான் certificateverification, சரிங்களா? அதேமாதிரி தான் டாக்குமெண்ட்டும் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும் உங்களை செக் பண்ணுவாங்க, சரிங்களா? அது எப்படின்னா, இப்போ வந்து உங்களோட நேம் இருக்குது. இப்போ என்னோட நேம் வந்து ராதாகிருஷ்ணன். என்னோட நேம் வந்து டென்த்து சர்டிஃபிகேட்டில் வந்து ராதாகிருஷ்ணன் வந்து ஸ்பேஸ் விடாமல் இருக்குது, சரிங்களா? அப்படின்னா அதுக்கடுத்து ஆதார் கார்டில் வந்து ஸ்பேஸ் விட்டு ராதா ஸ்பேஸ் விட்டு கிருஷ்ணன் இருக்குது அப்படின்னா அதுவும் ஒரு ப்ராப்ளம். அதேமாதிரி என்னோட டென்த்து சர்டிஃபிகேட்டில் இனிஷியல் நேமுக்கு பின்னாடி இனிஷியல் இருக்குது. அதுக்கடுத்து என்னோட ஆதார் கார்டில் நேமுக்கு முன்னாடி இனிஷியல் இருக்குன்னா அதுவும் ஒரு ப்ராப்ளம், சரியா? அதேமாதிரி உங்களோட ஒவ்வொரு ஒரிஜினல்லையும் இந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் அதுவும் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கும்னு நினைக்கிறேன், சரியா? அதனால் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது, நீங்கள் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சேஞ்ச் பண்ணிடுங்க, சரியா? அப்போ நம்ம டீட்டெயில்ஸாக உள்ளே போகலாம், சரிங்களா? டே டூ வந்து எப்படி நடந்துச்சு அப்படின்னு ஃபுல்லாக அந்த வீடியோவில் ஏ டு செட் பார்க்கலாம், சரிங்களா? டே டூ வந்து உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் வந்து ஆறு மணிக்கு வர சொல்கிறாங்க, சரிங்களா? ஆறு மணிக்கு வர சொல்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டு நம்ம ஃப்ரெண்டு ராகுல் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் போயிட்டாப்ல, சரிங்களா? ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் போயிட்டாப்ல. ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்துட்டாங்க, ஐஆர் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்துட்டாங்க. ஐஆர் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்தோன்னா இவங்க ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் உள்ளே என்ட்ராகிறாங்க. உள்ளே என்ட்ராகணுன்னா ஃபர்ஸ்ட் வந்து கேட்டில் வந்து ஒரு மூணு ப்ரூஃப் கேட்காங்க, சரிங்களா? மூணு ப்ரூஃப் கேட்காங்க. ஒன்று அட்மிட் கார்டு, இன்னொன்று ஆதார் கார்டு, இன்னொன்று என்னென்னா நீங்கள் நேற்று ரன்னிங் ஓடி முடிச்சிருப்பீங்களா? நேற்று ரன்னிங் ஓடி முடிச்சோன்னா உங்களுக்கு ஒரு கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு வந்து கேண்டிடேட்ஸ் காப்பி அப்படின்னு உங்களுக்கு ஒரு காப்பி ஜெராக்ஸ் கொடுத்து அந்த ரன்னிங் ஓடி முடிச்சுட்டு அந்த காப்பிக்கு சைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நாளைக்கு certificateverification வரும்போது கொண்டு வர சொல்லி கொடுத்துருப்பாங்க, சரியா? அதெல்லாம் மறக்காமல் கொண்டு போங்க, சரியா? அட்மிட் கார்டு, ஆதார் கார்டு, அடுத்தது அந்த கேண்டிடேட்ஸ் காப்பி, இந்த மூணும் உங்களோட உங்களை மெயின் கேட்டில் செக் பண்ணுறாங்க. இந்த மூணு இருந்தால் தான் உங்களை உள்ள அலோவ் பண்ணுறாங்க, சரிங்களா? எதையுமே மறக்காமல் எட்டு போங்க, சரியா? சரிங்களா? இதை வந்து நம்ம ப்ராசஸ் ஒன் அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? ப்ராசஸ் ஒன்ல உங்களுக்கு அட்மிட் கார்டு தேவை, ஆதார் கார்டு தேவை, அதுக்கடுத்து உங்களுக்கு இந்த கேண்டிடேட்ஸ் காப்பி தேவை, சரிங்களா? ப்ராசஸ் டூ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கடுத்து ப்ராசஸ் டூவில் வந்து
நீங்கள் வந்து ஃபோனில் கைரேகை வைப்போம்ல, சரிங்களா? ஸ்கேன் மூலமாக வைப்போம்ல, அந்த மாதிரி கைரேகை வைக்கிற மாதிரி இருக்குது, சரிங்களா?
பயோமெட்ரிக் கை பயோமெட்ரிக் வைக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? கைரேகை வைக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வந்து மேனுவலாக கைரேகை வைப்போம்ல, அது மூலமாக கைரேகை வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ஒரு சிக்னேச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம ப்ராசஸ் டூவாக வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து ப்ராசஸ் த்ரீ, சரிங்களா? ப்ராசஸ் த்ரீ வந்து என்னெல்லாம் நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பேக் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் எடுத்துக்கோங்க, மறக்காமல் எடுத்துக்கோங்க, சரிங்களா? சின்ன ஃபோட்டோ ஃபோட்டோ நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் ஃபைலில் வச்சுருப்பீங்க, ஃபோட்டோ எங்கேயா த தனியாக வச்சுருப்பீங்க அப்படின்னு நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எதானே இருக்க எட்டு போயிடுவீங்க, ஃபோட்டோவை கொண்டு போய் மறந்துடுவீங்க.
அதெல்லாம் மறந்துடாதீங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பென் அங்கே போய் யாராவது வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்காதீங்க, சரிங்களா? ஃபோட்டோஸ், பென்னு, அதுக்கடுத்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு கரெக்டாக ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு உள்ளே போங்க, சரிங்களா? ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டோ ஏதோ ஃபோட்டோவோ ஏதோ மிஸ் ஆகிட்டு அப்படின்னா ரெண்டாவது வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. அதனால் நீங்கள் வந்து எல்லாமே அட்வான்ஸாக எப்போதும் நான் தான் சொல்லுவேன், எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து ப்ராப்பராக கரெக்டாக இருக்கணும். நீங்கள் உங்களால் எந்த மிஸ்டேக்ஸும் இருக்கக்கூடாது, சரிங்களா? அந்த ஆஃபீஸர்ஸை நீங்கள் கோவப்படுத்துகிற மாதிரி நடந்துக்காதீங்க, சரியா? அதுக்கடுத்து உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இப்போ வந்து ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஒரு ஃபைல் இருக்குது. அந்த ஃபைல் நேம் வர டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. அந்த ஃபைலில் வந்து நீங்கள் ஒரு முப்பது சர்டிஃபிகேட் அடுக்கி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து உள்ளே அப்படி ஜிப்பு மாதிரி பூட்டி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அந்த ஃபைலால், சரிங்களா? உங்களுக்கு சேஃபாக இருக்கும், தண்ணி படாது, சரிங்களா? உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸும் வராது. அந்த ஃபைல் வேணால் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் அது என்னென்னு உங்களுக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா? சரிங்களா? அந்த ஃபைல்ஸு எல்லாம் அந்த ஃபைலில் நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இல்லை ப்ரோ நான் நான் ஆல்ரெடி எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கேன், நான் ப்ராப்பராக வச்சுப்பேன், ஏதோ மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா ஓகே, நீங்கள் எப்படி வச்சாலும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஃபோட்டோஸ் வந்து ஆறு காப்பீஸ் நினைக்கிறேன், நீங்கள் எக்ஸ்ட்ரானாலும் வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட்ஸு எல்லாம் ஒரிஜினல் வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஜெராக்ஸு வந்து ரெண்டு கொண்டு போயிருக்காங்க, ஆனால் ஒன்று தான் அங்கே வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரெண்டு வச்சுக்கலாம், மூணு வச்சுக்கலாம், நாலு நாளும் வச்சுக்கலாம். அதுமாதிரி ஃபோட்டோ காப்பி வந்து ஆறு ஏழு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு பென் வச்சுக்கோங்க, சரியா? எல்லாம் வச்சுக்கோங்க. இது போக அவ்வளோதான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து உங்கள் பேக்கை வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். அவங்க பேக்கை கொடுத்தோன்னா அவங்க வந்து அதுக்கு ஒரு டோக்கன் போட்டு அவங்க சேஃப்டியாக அதுக்கு ஒரு வாட்ச்மேன் மாதிரி போட்டு அவங்க சேஃப்டியாக பே பேக்கில் வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது, எதுவும் எதுவும் திருட்டு போகாது, அதை அவங்க சேஃபாக பார்த்துப்பாங்க. நீங்கள் உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு பேக்கை அவங்ககிட்ட கொடுத்துக்கலாம், சரியா? இது வந்து ஃபஸ்ட்டு டேயில் நடந்த, அதாவது ஃபஸ்ட்டு பேட்சுக்கு நடந்த டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் நடந்தது. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் எல்லாம் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? அதுக்கடுத்து நீங்கள் உள்ளே போகிறீங்க, சரிங்களா? உள்ளே போனோன்னா உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஃபோர், சரிங்களா? ப்ராசஸ் ஃபோர் நடக்குது. ப்ராசஸ் ஃபோர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து ரெண்டுங்களை நேற்று இருபத்தி ஏழு பேர் செலக்ட் ஆனாங்களா, அந்த இருபத்தி ஏழு பேரையும் அப்படி பார்த்து ஒரு லைனில் உட்கார வைக்கிறாங்க, சரிங்களா? அப்புறம் நீங்கள் ரன்னிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஃபைல் ஃபில்லப் பண்ணியிருப்பீங்க, ஒரு ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணியிருப்பீங்க. அந்த ஃபார்ம்லாம் அந்த இடத்துக்கு வரும், சரிங்களா? அதில் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ், சின்ன சின்னதாக ஏதாவது ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபோட்டோஸ்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் அதில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து எல்லாம் நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு என்னென்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து அதுக்கு தான் அதுக்கடுத்து தான் நடக்குது, சரிங்களா? டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பேசிக்காக எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் இருக்குது. இப்போ நான் அன்றைக்கி நடந்த ஒரு மிஸ்டேக் ஒன்று சொல்கிறேன், சரிங்களா? அவர் நேமு, அதாவது இப்போ நான் தான் இருக்கேன்னு வைங்களேன், நான் அட்டன் பண்ணிட்டேன், என்னோட நேம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாம் நேம் எல்லாம் ராதாகிருஷ்ணன் கரெக்டாக இருக்குது, இனிஷியல் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அவங்களோட அப்பா, சரிங்களா? அவங்களோட அப்பா இதில் வந்து ஆதாரில் ஒரு நேம், சரிங்களா? இப்போ என்னோட ஃபாதர் நேம் முத்துமாலை, சரிங்களா? அவங்களோட அப்பா நேம் வந்து ராமசாமி, இன்சியல் வந்து ஆறு வரும், சரிங்களா? நான் என்னோட ஆதாரில் வந்து இன்சியல் வந்து நேமுக்கு முன்னாடி இருக்குது, ஆனால் நான் அப்ளிகேஷனில் அப்ளை பண்ணியிருப்பேன்ல, அதில் வந்து நேமுக்கு பின்னாடி கொடுத்துருக்கேன். அந்த மிஸ்டேக்ஸ் முதல்ல கொண்டும் பார்க்குறாங்க, சரியா? அதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க, சரியா? அப்ளிகேஷனில் என்ன கொடுக்குறீங்க, அதுக்கடுத்து சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்குது, டென்த்தில் என்ன இருக்குது, சரிங்களா? டென்த்தில் நீங்கள் என்ன, அதாவது இப்போ நீங்கள் எதுவும் செக் பண்ணணும் அப்படின்னா டென்த்து சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதில் உங்கள் நேம் எப்படி இருக்குது, எல்லா ப்ரூஃபும் எப்படி இருக்குது, அதெல்லாம் மற்ற டாக்குமெண்ட்ஸ் ஒரிஜினலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கடுத்து சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, சரியா? அதுக்கடுத்து இப்போ நான் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அதாவது இந்த மாதிரி ப்ரோ எனக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு வந்து என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த மேபி உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஃபோர் டேஸ் டைம் கொடுத்து, சரிங்களா? ஃபோர் டேஸ் டைம் கொடுத்து அதை சேஞ்ச் பண்ணிட்டு வரணும். அதாவது இந்த அஃபிடியேட் சர்டிஃபிகேட்னு ஒரு சர்டிஃபிகேட் உண்டா, அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வக்கீல், சரிங்களா? வக்கீல் அவர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து சைன் வாங்கிட்டு வரணுமா. அதாவது இப்போ ராதாகிருஷ்ணன் எம் அவர்களும் எம் ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஒன்று தான், சரிங்களா? ராதாகிருஷ்ணன் அவர்களும் ராதா ஸ்பேஸ் விட்டுருப்பேனா அது கிருஷ்ணன் அவர்களும் ஒன்று தான் அப்படின்னு பத்திரம் அதில் வந்து வக்கீல் அவங்க கிட்ட வந்து டை சைன் சிக்னேச்சர் வாங்கிட்டு வரணும், செக் பண்ணிட்டு வரணும், பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அதுக்கு வந்து டைம் கொடுக்குறாங்க, two days three days four days கொடுக்குறாங்க. அந்த டைம் கொடுத்தாலும் அது வந்து வேஸ்ட் தானே உங்களுக்கு. டைம் கொடுத்தாலும் அலைச்சல் தானே. நீங்கள் அதான் முன்னாடியே உங்களுக்கு டே இன்னும் ஃபிசிக்கலுக்கு ரொம்ப நாள் இருக்குன்னா அந்த அந்த மாதிரி இருந்தால் முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். அட்மிட் கார்டு, சரிங்களா? அதுக்கடுத்து இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸ் வந்து ஆறு கேட்குறாங்க, சரியா? அதுக்கடுத்து அட்லீஸ்ட் ஒரு ஐடி ப்ரூஃபு, சரிங்களா? ஒரு ஆதார் கார்டு இல்லைனா பேன் கார்டு ஏதாவது மெயினாக உள்ள ஒரு ஐடி ப்ரூஃப் வச்சுக்கோங்க. அடுத்து tenth mark sheet, twelfth mark sheet, அதுக்கடுத்து நீங்கள் ஏதாவது டிகிரி முடிச்சிருந்தா அந்த டிகிரி மார்க் ஷீட்டும் வச்சுக்கோங்க, சரியா? அதுக்கடுத்து ரெசிடென்சியல் சர்டிஃபிகேட், அதுக்கடுத்து அல்லது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் பார்த்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து என்சிசி சர்டிஃபிகேட் இருந்தால் அதையும் வச்சுக்கோங்க, சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து என்னென்ன ஒரிஜினல்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரிஜினல்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதைத்தான் கொண்டு போகணும்னு கிடையாது, சரியா? உங்களுக்கு மெயினாக உள்ள ஒரு என்னென்ன ஒரிஜினல்ஸ் இருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்க, தொலைச்சிடாதீங்க. ப்ராப்பராக எல்லாம் பார்த்து சேஃபாக வச்சுக்கோங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, சரியா? அதாவது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் மறந்து வீட்டில் வச்சுட்டு போனாலும் அடுத்து உங்கள் வீடு லாங்காக இருக்குன்னா அது வந்து வீண் அலைச்சல் தான், சரிங்களா? அதனால் எல்லாத்தையும் கொண்டு போங்க. நம்ம எல்லாம் முடிச்சுட்டு சேஃபாக கொண்டு வாங்க, சரியா? அவங்க வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ உங்களோட ஒரிஜினலாக வாங்கிட்டு ஒரிஜினல்ஸ்லாம் திருப்பி கொடுத்துருவாங்க, சரியா? ஜெராக்ஸ் காப்பி மட்டும் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு எடுத்து வச்சுக்கோங்க, ஃபோட்டோ வச்சுக்கோங்க, பென் வச்சுக்கோங்க, சரியா? ஓகே அன்பா, இவ்வளோ தான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் வந்து மெடிக்கல் செக்கப் எப்படி நடந்துச்சுன்னு ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே அன்பா, ஓகே.